ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் இருக்கீங்களா? CAPTAIN GPM YouTube சேனலுக்கு மீண்டும் உங்களை வரவேற்கிறேன். நீங்கள் நம்ம பார்க்க போகிற அப்ளிகேஷன் என்ன அப்படின்னா ஃபைல் ட்ரான்ஸ்ஃபர் HD. இந்த அப்ளிகேஷன் எதுக்கு யூஸ் ஆகுது அப்படின்னா, நம்ம மொபைலில் உள்ள ஃபைல்ஸை எப்படி நம்ம பிசிக்கு கம்ப்யூட்டருக்கு எந்த ஒரு கனெக்ஷன் இல்லாமல், நம்ம டேட்டா கேபிள் யூஸ் பண்ணாமல், இல்லாட்டி இதே அப்ளிகேஷனை நம்ம கம்ப்யூட்டரில் வந்து இன்ஸ்டால் பண்ண தேவையில்லை. ஏன்னா பெரும்பாலும் நம்ம சில அப்ளிகேஷனை யூஸ் பண்ணியிருப்போம். அந்த ஷேரிட்டு, அப்புறம் இந்த மாதிரி பல அப்ளிகேஷன் இருக்குது ஃபைல் ஷேரிங் அப்படிங்கிறது. அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம மொபைல்லேயும் அந்த அப்ளிகேஷன் இருக்கணும், நம்ம கம்ப்யூட்டர்லேயும் அந்த அப்ளிகேஷன் இருக்கணும். அப்போ தான் நம்ம வந்து இதை வந்து ஷேர் பண்ண முடியும். ஆனால் இந்த அப்ளிகேஷன் அப்படி இல்லை. இந்த அப்ளிகேஷன் நம்ம மொபைலில் மட்டும் இருந்தால் போதும், நம்ம கம்ப்யூட்டரில் ஈஸியாக நம்ம மொபைலில் உள்ள ஃபைல்ஸ் எல்லாத்தையும் ஈஸியாக ஷேர் பண்ணிக்கலாம். சரி, அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்போ நம்ம வந்து அந்த அப்ளிகேஷன் உங்களுக்கு ப்ளே ஸ்டோரில் ஃப்ரீயாக கிடக்கும். அதை நீங்கள் ஈஸியாக ஓப்பன் பண்ணிங்க, டவுன்லோட் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கங்க. இப்போ நம்ம அந்த அப்ளிகேஷனை ஓப்பன் பண்ணிட்டோம். ஓப்பன் பண்ணிட்டா அதோட மெயின் பக்கம் இப்படி தான் இருக்கும். இதில் பாருங்கள், நம்ம டிவைஸில் உள்ள எவ்வளோ மெமரி பாக்கி இருக்குது, அதே மாதிரி SD கார்டில் எவ்வளோ காலி இருக்குது, MP3 files, video files, audio files, இந்த மாதிரி இதெல்லாம் எவ்வளோ எத்தனை இருக்குது, இது இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மொத்தம் இது இருக்குது. இதில் நீங்கள் ரைட் சைடில் அங்கே மேலே இருக்குது பார்த்தீங்களா டூல்ஸ்னு, அதை நீங்கள் டச் பண்ணி ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா இதில் 4-5 தலைப்பு இருக்குது பாருங்கள். இப்போ ரெண்டாவது ஃபஸ்ட்டு செகண்ட் ரெண்டாவது வந்து பக்கத்து பக்கத்தில் உள்ள டிவைஸ்லேயும் வந்து நம்ம இதே ஈஸியாக ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அடுத்து மூணாவது இருக்குது பாருங்கள், ட்ரான்ஸ்ஃபர் டு PC. இதுதான் நம்ம இப்போ யூஸ் பண்ண போகிற ஆப்ஸு அந்த இது. இப்போ நம்ம வந்து இந்த ட்ரான்ஸ்ஃபர் டு பிசியை நீங்கள் டச் பண்ணீங்க அப்படின்னா இதில் வந்து ஸ்டார்ட்ன்றது பதிலாக இதை நீங்கள் டச் கொடுத்ததோட ஒரு நம்பர் கொடுப்பாங்க. நம்பர்னால் வந்து நம்ம ஐபி அட்ரஸ் மாதிரி கொடுக்குவோம். அந்த ஐபி அட்ரஸை நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்போ நான் ஸ்டார்ட் கொடுக்குறேன். ஸ்டார்ட் கொடுத்ததோட நமக்கு அந்த ஐபி அட்ரஸ் கிடைக்கும். இந்த ஐபி அட்ரஸ் எப்படி இருக்குது பாருங்கள், மேலே FTP slash இந்த அதெல்லாம் இருக்குது பதிலாக இதை வந்து நீங்கள் எதுவுமே மிஸ் பண்ணாமல் உங்களுடைய கம்ப்யூட்டரில் உள்ள ப்ரௌசரை ஓப்பன் பண்ணி அங்கேயே நீங்கள் டைப் பண்ணி என்ட்ரு தட்டினீங்க அப்படின்னா நம்ம மொபைலில் உள்ள SD card memory, phone memory ரெண்டுமே உங்கள் ப்ரௌசரில் டிஸ்பிளே ஆயிரும். அதுக்கப்புறம் உங்களுக்கு எந்த ஃபைல் தேவையோ நீங்கள் ஈஸியாக கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் நண்பர்களே. இப்போ நான் ப்ரௌசர் ஓப்பன் பண்ணுறேன். ஓப்பன் பண்ணி அந்த ஐபி அட்ரஸை நான் இங்கே டைப் பண்ணுறேன். கரெக்டாக ஸ்பெல்லிங்கு அந்த ரெண்டு புள்ளி இருக்குது பதிலாக அது எதுவுமே மிஸ் பண்ணாமல் நீங்கள் டைப் பண்ணணும். ஏற்கனவே பண்ணியிருக்கனால அது என்கிட்ட டிஸ்பிளே ஆனிச்சுன்னா அப்போ என்ட்ரி கொடுத்ததோட பாருங்கள், மெமரி கார்டையும் ஃபோன் மெமரி ரெண்டையுமே நமக்கு டிஸ்பிளே ஆயிடுச்சு. இப்போ நீங்கள் எது உங்கள்கிட்ட நீங்கள் எந்த ஃபைல் எடுக்கணும்னு உங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருக்கும். இப்போ நான் வந்து மெமரி கார்டில் உள்ளதை நான் இப்போ ஓப்பன் பண்ணுறேன்.
ஓப்பன் பண்ணாதான் பாருங்கள், இப்போ மெமரியில் உள்ள எல்லா ஐட்டமும் நமக்கு காட்டுது. உங்களுக்கு எது தேவையோ நீங்கள் அதை நீங்கள் செலக்ட் பண்ணி ஓப்பன் பண்ணதை விட டவுன்லோட் ஆரம்பிச்சிடும். டவுன்லோட்னா வந்து நம்ம சாதா எப்பவும் டவுன்லோட் பண்ணுவோம் அந்த மாதிரி இல்லை, இது ரொம்ப ஹை ஸ்பீடாக ஆகும். இப்போ பாருங்கள், நான் அதை 8 MB உள்ளதை நான் ஓகே கொடுத்தேன். இப்போ பாருங்கள், டவுன்லோட் கொடுத்ததோட பாருங்கள் எத்தனை செகண்டு, சும்மா ஒரு 4-3 செகண்டோட அவ்வளோ அது டவுன்லோட் ஆயிடுச்சு. அவ்வளோதான் நண்பர்களே. பாருங்கள், ரொம்ப ஈஸியாக நம்ம பண்ணிடலாம் இந்த அப்ளிகேஷனை வச்சு. இது வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம CAPTAIN GPM YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோஸை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு சந்திப்போம்.
இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இந்த ரெட் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நம்ம ஏற்கனவே அப்லோட் பண்ண வீடியோஸ்லாம் கீழே இருக்குது, பார்த்து கற்றுக்குங்க, தெரிஞ்சுக்கங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு வீடியோஸை ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி ஃபேஸ்புக்லேயும் நம்ம ஃபேஸ்புக் பேஜ் இருக்குது, ஃபேஸ்புக் பக்கம், அதையும் நீங்கள் லைக் பண்ணிக்கங்க. இந்த இருக்குது, இங்கே லைக் பண்ணிட்டு கீழே இருக்குங்க சி ஃபஸ்ட்டு, அதை கொடுத்துட்டீங்க அப்படின்னா நம்ம ஃபேஸ்புக்கில் அப்லோட் பண்ணுற வீடியோஸும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்த்துக்கலாம். உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாகவே இங்கே வந்துடும், நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம்.
அதே மாதிரி நீங்கள் வந்து MOBILE யூஸ் பண்ணி நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா நீங்கள் மேலே வந்து CAPTAIN GPM அப்படின்னு டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணால் நம்ம சேனல் வரும். அது கீழே பாருங்கள், இதை நீங்கள் டச் பண்ணீங்க அப்படின்னா அதான் நம்ம லோகோ. டச் பண்ணி நம்ம அந்த ரெட் கலருக்கு பதிலாக இதை வந்து நீங்கள் டச் கொடுங்க. டச் கொடுத்ததோடய உங்களுக்கு பெல் சிம்பிள் ஒன்று வரும் பதிலாக அந்த சைடு ரைட் சைடில் பெல் சிம்பிள், அதையும் நீங்கள் ஓகே பண்ணிட்டீங்க அப்படின்னா நம்ம யூடியூப்பில் அப்லோட் பண்ண 5-10 செகண்டுக்கே உங்களுக்கு வந்து மெசேஜாகவே வந்துடும். நீங்கள் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணுற வீடியோஸ் வந்து மிஸ் பண்ணாமல் பார்த்துக்கலாம். அதே மாதிரி நீங்கள் மொபைலில் வந்து ஃபேஸ்புக் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா நம்ம ஃபேஸ்புக் பேஜ் இருக்குது, ஃபேஸ்புக் பக்கம், அதையும் நீங்கள் லைக் பண்ணுங்கள். என்ன பண்ணீங்கன்னா அதே தான் நம்ம CAPTAIN GPM அடிச்சிங்கன்னா இந்த பாருங்கள் நம்ம பேஜ் இருக்குது. இதை நீங்கள் வந்து இங்கே இருக்க லைக் பட்டன் நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க. அப்புறம் இந்த மேலே ரைட் சைடில் மேலே 3 புள்ளி இருக்குது பதிலாக இங்கே நீங்கள் டச் பண்ணீங்க அப்படின்னா நோட்டிஃபிகேஷன் வரும். அதை டச் பண்ணி அதில் உள்ள டிக்கு எல்லாத்தையும் நீங்கள் ஓப்பன் ஆனதுக்கப்புறம் இந்த ரைட் சைடில் இருக்க பதிலாக ஃபோட்டோஸ், வீடியோஸு, லிங்க்கு இது எல்லாத்தையும் நீங்கள் ஓகே கொடுத்துட்டீங்க அப்படின்னா நம்ம போட்ட உடனே உங்களுக்கு நீங்களும் உங்கள் ஃபேஸ்புக்லேயும் மிஸ் பண்ணாமல் பார்த்துக்கலாம். மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு சந்திப்போம்.